என்றால் ஆள் ஆலமரத்தினுடைய விழுது வைத்து பல் துலக்கினால் அந்த பால் சத்துக்கள் நம்முடைய பல் ஈர்களிலே படிந்து நம் பற்களை அசையவிடாமல் பாதுகாத்து கொள்ளும். அதனால் ஆல விழுதுகளை வைத்து பல் துலக்கினார்கள். வேப்ப மரத்து குச்சி வைத்து பல் துலக்கினால் நோய் கிருமிகள் இல்லாமல் பல் நோய் வராமல் இருக்கும். அதை வந்து பெரியோர்கள் சொன்னார்கள், ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி அப்படின்னு சொன்னாங்க. நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதின்னாங்க. நாலு என்பது நாலடியார், இரண்டு என்பது திருக்குறள். திருக்குறள் ரெண்டே அடிகள் தான். ஆனா நாலடியார்ல நாலு அடிகள். இம்மை பயக்குமாறு ஈய குறைவென்றால், இம்மைனா இந்த பிறவி, இந்த பிறவியில மனிதன் வந்து எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்மளை விளக்கப்படுத்திக் கொள்வது கல்விதான். அதுதான் இம்மை பயக்கும், பயிற்றுவிக்கும் என்பது பொருளாகும். பயக்குதல், பயிற்சி கொடுத்தல், பயிற்சி அளித்தல் என்பது பொருள். ஈய குறைவென்றால் அள்ள அள்ள குறையாது. கல்வியை ஒருத்தனுக்கு கற்பித்த காரணத்தால தான் பெற்ற கல்வி ஒரு பொழுதும் குறையாது. அதான் ஈய குறைவென்றால். தவ்வை தம்மை விளக்குமால் தாம் உளராத கேடின்றால், நம்மளை தெளிவாக பேசவும் தெளிவாக நடத்தவும் வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கல்விக்கு தான் உண்டு. அப்ப இம்மை பயக்குமால் ஈயை குறைவென்றால், தம்மை பயக்குமால் தாமுளரா கேடின்றால் எம்மை உலகத்தும். எம்மை உலகத்தும்னா எல்லா உலகத்தையும் அவர் சொல்லலை. எப்பொழுது இந்த பிற இந்த பூலோகத்துல இந்த உலகத்துல நீ பிறந்து வந்தாலும் சரி, எம்மை உலகத்தின் யாம் காணேம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. அறியாமையை தீர்க்கக்கூடிய மருந்து கல்வியை போல இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாதுன்றார் நாலடியார் ஆசிரியர். அதை போல கல்வி எப்படி அழியாத செல்வமோ அது போலதான் கல்வி மூலமாக வந்த அறிவும், அறிவு, ஞானம் இவைகளெல்லாம். கற்பனையிலே ஒரு ஞானம் வைத்து கவிதன் காவியத்தை படைத்து உலகம் அழியும் அளவிற்கு காத்திருக்கிறான். எத்தனை காவியங்கள் இருக்கு? ஐம்பெரும் காப்பியம், சிலப்பதிகாரம், குண்டலகேசி, வளையாபதி, மணிமேகலை, சிந்தாமணி போன்ற ஐம்பெரும் காப்பியங்கள், வீர காவியங்களாக ராமாயணம், மகாபாரதங்கள், இவைகளை போன்ற இந்த காவியங்கள்லாம் இந்த உலகத்தில் அழியா செல்வங்கள். இதுவரை அதுக்கு ஈடாக எந்த ஒரு காப்பியத்தையும் காவியத்தையும் படைப்பதற்கு இன்னும் மனிதர்கள் தோன்ற வேண்டும். அப்படி இல்லை என்றால் அதை படித்தாவது இந்த உலகுக்கு நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டும். இதில் இரண்டு ஏதாவது ஒன்று இந்த பூவுலகில் நடந்தே ஆக வேண்டும். அதுதான் நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் ஒவ்வொரு பொழுதுமே நம்ம கோயிலில் உத்தரவு தொடங்குறதுக்கு முன்னால் ஒவ்வொரு ஒவ்வொரு தலைப்பில் ஒவ்வொரு சின்ன சின்ன சொற்பொழிவை நம்ம சொல்லுதோம். இதை வந்து எல்லா மக்களுமே விரும்பி கேட்குறாங்க, எல்லாருமே அதை வந்து புரிந்து அதை இனிமையாக ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து வரவேற்க தகுந்தது தான். ரொம்ப முக்கியமான ஒன்று. துயரம் அடைகின்ற பொழுதெல்லாம் கல்வி நமக்கு ஒரு துணையாக இருக்கும்.
அதே மாதிரி மகிழ்ச்சி இருக்கிற பொழுதெல்லாம் அதே கல்வி நமக்கு ஊன்றுகோலாக தோன்றும். ஒரு புத்தகத்தை படிப்பதிலே மனிதன் எப்படி ஆட்கொள்கிறான் என்றால், தியானமும் புத்தகம் படிப்பதும் ஒன்று. எப்படி தியானத்துல வந்து ஒன்றை நினைத்து தியானம் பண்ணுகிற பொழுது தன்னை மறந்து அதிலேயே மனிதன் வந்து மதியுற்று இருந்துருவான். வேற என்ன வந்தாலும் தெரியாது. அப்ப அந்த தியானத்துல அவன் வெற்றி அடைகிறான். அதே போல ஒரு புத்தகத்தை படிக்கும் பொழுது தன்னுடைய அறிவு மனம் எல்லாம் அதிலேயே செலுத்திட்டாம்னா பக்கத்துல யாரும் கூப்பிட்டாலும் கூட அவனுக்கு தெரியாது. அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்து மட்டும் தான் தெரியும். ஆக கல்வியை படிக்கின்ற படிப்பினையும் தியானமும் ஒன்றுதான். ஆனா அப்படி படித்தவனுடைய படிப்பு தான் எத்தனை காலம் என்றாலும் நெஞ்சில் உரைகல்லாக இருக்கும். அள்ள அள்ள குறையாது, வந்துக்கிட்டே இருக்கும் அந்த சப்ஜெக்ட். எப்படியோ ஆகாய உணர்வும் நம்முடைய அறிவின் உணர்வும் கலந்து போகும் பொழுது படித்தவைகளும் படிக்க போறவைகளும் எண்ணி இருக்கின்ற எண்ணங்களுக்கு தகுந்த போன்ற வார்த்தைகளும் ஞானங்களும் கொட்டிக்கொண்டே இருக்கும். அது வந்து பிறவி ஞானம் தான், பிறவியில் அடைந்த ஒரு ஞானம். அப்படி அழியா காவியமாகிய ராமாயணத்திலே ஸ்ரீராமர் சீதாதேவியை பிரிந்து துயருற்று வனத்திலே அலைகிற பொழுது மதங்க வனத்து பக்கத்துல செல்லுகிறார். முதல்ல வந்து ஒரு வனத்துல போகும்பொழுது ஜடாயுங்கிறவர் வந்து வழிகாட்டுறார். ராவணன் சிறையெடுத்து சென்றான் என்ற செய்தியை சொல்லி உயிர் நீத்தார் ஜடாயு. அடுத்து மதங்க வனத்தை நோக்கி ஸ்ரீராமர் லட்சுமணர் போய்கொண்டிருக்கும் பொழுது அந்த மதங்க வனத்துக்கு முன்னிலேயே ஒரு அம்மையார் தவம் இருந்தார், ஒரு பெண்பால். அந்த அம்மார் வேடர் குலத்தில் பிறந்த ஒரு பெண்மணி. இந்த உலகத்துல தோன்றிய எந்த புராணம், பதினெட்டு புராணங்களை எடுத்தாலும் சரி, எந்த தெய்வீக காப்பியத்தை எடுத்தாலும் சரி, எந்த வரலாற்றுகளை எடுத்தாலும் சரி, வேடர்கள் இல்லாத காவியங்களும் இல்லை, காப்பியங்களும் இல்லை, புராணங்களும் இல்லை, இதிகாசங்களும் இல்லை. எப்படி வேண்டுமானாலும் அந்த இடத்துல முக்கியமான ஒரு பங்கு வேடர்களுக்கு இருக்கும். சிவபுராணத்தை எடுத்துக்கொண்டால் குற்றால சரயு மலைகளிலே சிவலிங்கத்தை தேடுவதற்காக வானவர்களுக்கு வழிகாட்டியவர்கள் வேடர்கள் என்று குற்றால குறவஞ்சியிலே திரிகூட ராசப்ப கவிராயர் அவர்கள் ஒரு இடத்தில் கூறுகிறார். சிவபுராணத்தில் சிவனை அடைவதற்கு கண்களை பெயர்த்தெடுத்தவன் வேடன் என்று கூறுகிறார். இப்படி நீங்கள் ஒவ்வொரு புராணத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, வேடர்கள் இடம்பெறாத புராணங்களே இருக்காது. அவங்களுக்கு தான் அந்த இடத்துல முக்கிய பங்கு, இறைவனோடு ஒன்றித்த பங்கு. ஏன் இறைவனோடு அவங்க வந்து சம்பந்தம் கலந்த பங்குகள் கூட இருக்கு. பார்வதி தேவியார் வேடர் குலத்தில் பிறந்த பெண்மணி. சிவபெருமான் சரீரம் எடுக்கும் முறத்தில் அவரும் வேடர் குலத்தில் பிறந்தவர் தான். பரம்பு மலையில பிறந்தவர். பரம பரம்பு மலையில் பிறந்த பரம அரசனுக்கு மகனாக சிவம் என்னும் ஒரு சக்தி போய் பிறந்தனால் தான் அவருக்கு பேர் பரம சிவம். பர்வதமலையை ஆட்சி செஞ்ச வேடருடைய மகளாக இருந்து பர்வபதி ஆட்சி செய்த பெண்ணாக இருந்தனால தான் அவளுக்கு பேர் பார்வதி. இது வந்து நம்ம சிவபுராணத்தின் முன்பகுதியிலே கூறப்படுகிறது. பிற்காலத்தில் வந்த சிவபுராணம் அதிலே வந்து மறைத்து வைக்கப்பட்டது. மறைக்கப்பட்டது என்பதற்கு காரணங்களை கண்டறிய இயலாது. தவிர்க்க முடியாதது பச்சை குழந்தைகளின் அழுகை.
என்ன தவிர்க்க முடியாதது. பொறுமையும் பெருமையும் வேண்டும் மகளே, அமைதி கொள்வாயாக. அப்படி அப்படி அந்த வேடர்கள் இருக்கிற பொழுது இந்த மதங்க மலையிலே வேடர் குல பெண்மணியாகிய சபரி என்னும் ஒரு பெண்மணி தவம் இருந்து வருகிறாள். உட்கார் மகளே. ஸ்ரீராமரும் லட்சுமணரும் வனவாசம் செல்கிற பொழுது அந்த அம்மையாருடைய ஆசிரமத்துக்கு போய் நமஸ்காரம் பண்றாங்க. ஸ்ரீராமர் இந்த இடத்திற்கு வனவாசம் வந்திருக்கிறார் என்ற ஒரு செய்தியை கேட்ட சபரி என்ற பெண்மணி அற்புதமான பழங்களை எல்லாம் எடுத்து ராமரை பக்கத்தில் வைத்து எந்த பழம் ருசியாக இருக்கிறது என்று கடித்து சுவைத்து பார்த்து ருசியான பழங்களை ஸ்ரீராமருக்கு கொடுத்தாள். அதுல கொஞ்சம் கூட மனப்பேதம் இல்லாமல், மனம் அஞ்சாமல், பாகுபாடு பார்க்காமல், பாசத்தையும் பக்தியையும் மட்டுமே பெரிதாக கொண்டு ஸ்ரீராமர் அந்த கனிகளை வாங்கி புசித்தார். இதுதான் நடந்த சம்பவம். ஒரு ராமாயணத்தை ஆராய்ச்சி செய்கிற பொழுது குகன் கொண்டு வந்த மீனும் தேனும் கொண்டு வந்து ஸ்ரீராமருக்கு கொடுத்தார். அதை ராமர் வணங்கி உண்டாரா உண்ணவில்லையா என்பது ஒரு சர்ச்சைக்குரியதாகவே இருந்தது சிருங்கபுரத்து படலத்தில். ஆனால் அது சர்ச்சைக்குரியதாக இருந்தது என்றால் அதே வேடர் குலத்தில் பிறந்த பெண்மணிதான் சபரி என்பவள் மதங்கவனத்துல போய் அந்த அற்புதமான கனியை உண்டதுல அந்த தவறான எண்ணங்கள் நீக்கப்பட்டது. அப்பொழுது சபரி அன்னையிடம் அடிபணிந்து, அன்னையே, என் என் மனைவியாகிய சீதாதேவியை யாரோ கொணர்ந்து சென்றார்கள். எனக்கு பேருதவியாக நான் யாரோ கிடைப்பார்கள் என்றும் திசை நோக்கிலே இந்த இடத்திற்கு வந்தேன். உங்களுடைய ஆசீர்வாதமும் வழிகாட்டலும் எனக்கு வேண்டும் என்று ஸ்ரீராமர் கேட்டவுடன் சபரி அந்த பெண்மணி கூறினாள், அந்த தபசி, இன்னும் இரு ஆறு காதவழிகள் சென்றால் அங்கே கிட்கிந்தை இருக்கிறது. கிட்கிந்தையிலே ஆட்சி செய்யக்கூடியவன் வாலி. வாலியுடைய தம்பி சுக்ரீவன் அண்ணனோடு பகைத்து தனித்த முறையிலே வாழுகிறான். அவனுக்கு தகுந்த அறிவாளியாகிய ஆஞ்சநேயர் அருமான் துணையாக இருக்கிறார்கள். அதில் யாரோ இருவர்கள் உனக்கு உதவி செய்து உன்னுடைய மனைவியை மீட்டி இந்த உலகமைக்க உதவுவார்கள் அப்பா என்று வாக்கு கொடுத்தாள். அந்த வாக்கு கொடுத்த உடனேயே ஸ்ரீராமர் மனம் மகிழ்ந்து, அன்னையே, எனக்கு இந்த உதவியை செய்து என் உள்ளுணர்வுக்கு எதிர்காலத்தை காட்டி உதவிகளை காட்டிய உமது அற்புதமான சரித்திரம் இந்த உலகத்தில் ஒரு பெரிய தெய்வ ஸ்தலமாக வணங்கி இந்த உலகமே போற்றும் என்று ஒரு வாக்கை கொடுத்தார் ஸ்ரீராமர் அந்த சபரி என்ற ஒரு பெண்ணுக்கு.
அந்த வாக்கு கொடுத்து முடிந்த பின் சபரி என்னும் பெண்மணி மதகவனத்திலிருந்து மேற்கு திசை நோக்கி வந்து நமது கேரள தேசத்தின் எல்லையில வந்து மீண்டும் தவம் இருந்தாள். அதுதான் பம்பை ஆற்று கரையின் வடக்கு பகுதியில். எங்க பம்பை ஆற்றின் கரை, சபரிமலைக்கு செல்லும் வழி பம்பை ஆறு. பம்பை ஆற்று கரையின் வடக்கு பகுதியில் வந்து தவம் இருந்து சமாதியானாள். அந்த அம்மையார் சமாதியான இடம்தான் இன்னைக்கு சபரிமலை அப்படின்னு இந்த உலகத்துல பேர் வாங்கி இருக்கு. ஸ்ரீராமர் கொடுத்த வாக்கு. அதே ஸ்ரீராமருடைய பிள்ளை ரெண்டு பேர்கள், லவன் குசன். குசன் என்பவர் கருப்பசாமி ஆனார். லவன் என்பவர் தர்மசாஸ்தாவாக இருந்தார். தர்மசாஸ்தா அவதாரம் முடிந்த ஐயப்பனாக அவதரித்த பொழுது அதே பம்பையாற்று கரையின் மேலே போய் தவம் இருந்து சபரியினுடைய ஆசியை பெற்ற காரணத்தினால் சபரிமலை ஐயப்பன் என்று பெயர் வந்தார். அப்போ அந்த பிறவிகளில் ஒருவர் செய்த முன்ஜென்ம புண்ணியம் தன் பிள்ளைகளுக்கு கிடைக்கும் என்பதை போல ஸ்ரீராமர் சபரியினுடைய ஆட்சியை பெற்று செய்த ஒரு புண்ணியத்தின் காரணத்தினால் அந்த ஆசீர்வாதத்துல தன்னுடைய மரபாகிய பிள்ளை லவன் தர்மசாஸ்தாவாக மாறி, தர்மசாஸ்தா ஐயப்பனாக மாறி இந்த உலகமே வணங்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சபரிமலை என்ன செய்யுது, விளங்கிக்கிட்டு இருக்கு. நாமளும் இதே மாதிரி புண்ணியம் செய்யணும்னா நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேர குழந்தைகள், நம்முடைய பாரம்பரியங்களும் இந்த உலகத்துல உயர்ந்து பல்வேறு புண்ணியங்களை பெற முடியும். இந்த புண்ணியங்களை பெறுவதற்கு நல்ல மனதை பெற வேண்டும், உயர்ந்த எண்ணங்களை பெற வேண்டும். மாசில்லாத மனமாக இருந்தால் ஈசன் எப்பொழுதும் நமக்குள்ளேயே இருப்பான். ஆகையினால் மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று சொல்லி அருள்வாக்கை துவங்க.